நான் வந்து இன்னும் முடிக்கல, அதுக்குள்ளே டைம் ஆயிடுச்சுனால விட்டுட்டேன். இப்போ வந்து பள்ளிவாசலுக்கு வர சொன்னாங்க, பொம்பளைகளை பார்க்கலன்னு சொன்னாங்க. அதுக்கடுத்து ஃபஹதை காட்டுங்க நாங்கள், தொடையை காட்டுங்கன்னாங்க. தொடையை காட்டுங்கன்னு சொல்லக்கூடிய விஷயத்தில் தொடையை காட்டுறதுக்கு ஆதாரம் இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம விஷயம் சொன்னாக்கா உடனே எல்லாத்தையும் பலகீனமாக்கிட்டு இவங்க வந்து தொழுகையில் தொழுகையில் பள்ளிவாசலுக்கு வர்றது தொழுகிறது தானே, அந்த தொழுகையில் வந்து தொடையை காட்டுறதுக்கு ஆதாரம் இருக்குது அப்படின்ட்டு ஏகத்துவம் ஜூலை ரெண்டாயிரத்தி அஞ்சு அந்த பத்திரிகையில் தொழுகையின் சட்டங்கள் என்ற அந்த பகுதியில் வந்து விளக்கமாக சொல்லிட்டு வராங்க. வேதனை என்னன்னு சொன்னால், இந்த ஹதீஸில் சொல்லப்பட்ட எந்த ஒரு ஹதீஸ்லையும் தொழுகையில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தொடையை காட்டினாங்க அப்படிங்கிறதுக்கு ஆதாரமே இல்லை. வெளியில் அசந்தர்ப்பவசமாக நடந்த சில நிகழ்வுகள் அதை குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதை அதை வந்து விட்டுட்டு இவங்க வந்து இல்லாத விஷயங்கள் எல்லாம் அதில் சொல்லியிருக்காங்க. இன்ஷால்லா நான் வாசிச்சு காட்டுறேன். அது இடையில இன்னொரு செய்தி, அதாவது பொம்பளைகளை பார்க்கக்கூடாது, பொம்பளைகளை பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்கு ஆதாரம் சொன்னது எதுக்கு தெரியுமா? ஜெயலலிதாவை பார்க்க போக வேண்டி இருந்துச்சு, அதனால ஒரு ஆதாரத்தை தேடினாங்க, கிடைச்சிருச்சு ஆதாரம். உடனே கரெக்டாக சொல்லிட்டாங்க, பொம்பளைகளை பார்க்கலாம், அவங்கள்ட்ட உட்காந்து பேசலாம், என்ன வேணாலும் செய்யலாம் அப்படிங்கிறதுக்கு ஆதாரமாகத்தான் இந்த விஷயத்தை சொன்னாங்க. வீட்டில் வந்து கெண்ட கால் வரைக்கும் திறந்திருந்தாங்க அப்படிங்கிற ஒரு ஹதீஸை கொண்டு வர்றாங்க. அந்த ஹதீஸை வந்து சொல்லும் பொழுது அபூபக்கர் நாயகம் வந்தாங்க, மறைக்கல. அதுக்கு அடுத்து வந்து உமர் ரலியல்லாஹு தஆலான்னு வந்தாங்க, அவங்க மறைக்கல. உஸ்மான் ரலியல்லாஹு தஆலான்னு வந்தவொடனே மறைச்சிட்டாங்க. அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது? தொடை காட்டலான்னு தெரியுது. இந்த ஹதீஸு தொடை சம்பந்தமான ஹதீஸா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓய்வு நேரத்தில் அவங்க இருந்த நேரத்தில் உள்ளக்கூடிய ஹதீஸு. ஆனால் இந்த விஷயத்துக்கும் தொழுகைக்கு என்ன சம்பந்தம் இருக்கிறது? தொழுகைக்குன்னு ஆதாரமாக இதை காட்ட முடியாது. தொழுகையில் தொடை காட்டலான்னு நீங்கள் சொல்கிற, நீங்கள் ஒருத்தர் டவுசர் போட்டு தொழுதா தொழுக கூடுமா அப்படின்னா கூடுங்கிறீங்க. கூடுன்னு சொல்லும்போது என்ன செய்யணும்? நீங்கள் என்ன சொல்றீங்க? எதுக்குமே நேரடியாக ஹதீஸ்ல இருந்து நேரடியாக குர்ஆன்ல இருந்து தானே விளக்கங்க சொல்லணும். அப்படி சொல்லக்கூடியவங்க என்ன செய்யணும்? தொழுகையில ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தொட காட்டினாங்க என்று ஒரு ஹதீஸை காட்டுங்க. ஒரே ஒரு ஹதீஸ் நாங்க ஒப்புக்கொள்ள தயாரா இருக்கிறோம் என்று இந்த ஹதீஸ். இதே மாதிரி தான் எல்லா ஹதீஸும். அதுக்கு அடுத்து ஒரு ஹதீஸ் சொல்றாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஒட்டகத்துல ஏறி வந்தாங்க, அபூ தல்ஹாவும் அவங்க இருந்தாங்க.
என்ன நீங்கள் தான் பேசணும். உங்களுக்கு தான்.
அப்படி இருக்கும் பொழுது என்னாச்சுன்னு சொன்னா அவருடைய ஆடை விலகியது, தொடையின் வெண்மையை நான் பார்த்தேன் சொல்றாங்க.
நீங்கள் பாட்டுக்கு சொல்லி என்னமோ பண்ணுங்க.
இந்த ஹதீஸ் வந்து ஒட்டகத்தில் போகும்போது பாலைவனத்தில் காத்தடிக்கும், காத்தடிக்கும் போது ஆடை விலகி இருக்கும். இது தொழுகைக்கு ஆதாரமா? இந்த ஹதீஸும் விலகி, அதாவது இவருக்குடைய வாத பிரகாரம் இது ஆதாரபூர்வமான ஹதீஸ் அல்ல.
ஒரு கிதாபை கொடுக்கறதுக்காக மாதிரி வாசிக்க இல்லை.
தொடர்ந்து இப்படி எல்லா ஹதீஸ்லையும் இப்படித்தான்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து தோட்டத்தில் உட்காந்துருந்தாங்க, காலில் வந்து தண்ணி நனையக்கூடாதுங்கிறதுக்காண்டி கால் ஆடையில வந்து தண்ணி படக்கூடாதுங்கிறதுக்காண்டி ஆடையை தூக்குனாங்க.
ஒரு கிதாபை கொடுத்து அதை வாசிக்க சொன்னாங்க.
அந்த ஹதீஸை கொண்டு வராங்க. இது பாருங்க தொடைய காட்டலாங்கிறதுக்கு ஆதாரம். இதுல எங்க இருக்கு? தொழுதாங்கன்னா இருக்கு, குளத்திலேயே உட்காந்து தொழுதாங்க, கிணத்துலயே உட்காந்து தொழுதாங்க. அப்படி அந்த ஆதாரம் அந்த ஹதீஸ்ல இல்லையே. எதுவா இருந்தாலும் நேரடியாக சொல்லணும், நேரடியாக ஹதீஸை சொல்லணும்.
மூணு மூணு
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுதாங்க, தொடைய காட்டினாங்கன்னு சொல்லுங்க. அப்படி இல்லையா சுத்தி வளைச்சு கொண்டு வராம நாங்க செஞ்சது தப்புன்னு ஒப்புக்கொள்ளுங்கள். அருமையான மூமின்களே, அதுக்கடுத்து பாருங்க, முட்டுக்கால் தொடுகிற வரைக்கும் வந்தாங்க அப்படின்ட்டு ஒரு ஹதீஸ் சொல்றாங்க. இந்த சுருக்கமா சொல்ல போனா இதுல சொல்லக்கூடிய ஒரு ஹதீஸ்ல கூட தொழுகைக்கும் அதற்கு சம்பந்தமே இல்லை என்பதை தெளிவுபடுத்தி கடைசியில ஒரு விஷயம் சொல்றாங்க. என்னன்னு சொன்னா அந்த கடைசியில வந்து முடிக்கிறாங்க, சஹாபாக்கள் வந்து தொடைய தொடர்ந்தாங்க. வஸ்ஸாபிகூனல் அவ்வலூன மினல் முஹாஜிரீன வல் அன்சார் வல்லதீன இத்தபஹும் பிஇஹ்சான் ரலியல்லாஹு அன்ஹும் வரது அன்ஹு. அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான், சஹாபாக்களில் முந்தியவர்களில் முந்தியவர்கள் அன்சாரி தோழர்கள், ஹிஜ்ரத் செய்த சஹாபிகள், இவர்களை யாரெல்லாம் நல்ல வழியில் பின்பற்றுகிறார்களோ அவர்களை எல்லாம் அல்லாஹ் பொருந்தி கொண்டாங்கிறான். சஹாபாக்கள் செஞ்ச உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா செஞ்ச விது இது பாங்கு பித்அத்து, அதனால அவங்க பித்அத் செஞ்சுட்டாங்க.
நம்ம இந்த ரெண்டு தான் சொல்ல வேண்டியிருக்கு. மற்ற எல்லாம் வர வந்து இன்னும் கொஞ்சம் தான். அரபி தேவையில்லைங்கிற மாதிரி நம்ம போயிடுறோம்.
பித்அத் செஞ்சவங்களாம் நரகத்துக்கு போவாங்க, அதுக்கும் அர்த்தம் நீங்க சொல்லணும்.
அவன் எதிர்
உமர் ரலியல்லாஹு தஆலா செஞ்சது பித்அத்து, அதுவும் நரகத்துக்கு போவாங்க. இப்படியெல்லாம் சொன்ன நீங்க தொடைய துறக்கிறதுக்கு மட்டும் சஹாபாக்களுடைய நிகழ்ச்சியை கொண்டு வரீங்களே, இது என்ன நியாயம்? அப்படி ஒண்ணு சொல்லுங்க, சஹாபாக்களை நாங்க ஏற்க தயாராக இருக்கிறோம்னு சொல்லுங்க, அல்லது சஹாபாக்களை ஏற்க வேண்டியது இல்லை என்று சொல்லுங்க. சஹாபாக்களை ஏற்க கூடாது என்பதற்கு இந்த ஜக்காத்துடைய விஷயத்தை சொல்ல வந்த பொழுது அவர்கள் செப்டம்பர் ரெண்டாயிரத்தி அஞ்சு அந்த ஜக்காத்தை பற்றி உண்டான விஷயங்களை சொல்ல வரும்பொழுது ஒரு செய்தி சொன்னாங்க. அந்த செய்தியில சொல்லும்போது சஹாபாக்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே வஹி இல்லாம சில செய்திகளை சொல்லி இருக்கிறாங்க. அப்படி இருக்க வஹி இல்லாம ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதே பின்பற்ற கூடாது அப்படின்னு எழுதியிருக்கிறாங்க. அப்படி சொல்லிட்டு அப்படி இருக்க சஹாபாக்களை நாம எப்படி பின்பற்ற முடியும் என்று சொன்ன நீங்கள் தொடைய திறக்கிறதுக்கு மட்டும் எதுக்கு நீங்க இந்த ஹதீஸை கொண்டு வர்றீங்க? அப்ப என்ன அர்த்தம்? மார்க்கத்தை அதாவது குளறுபடி செய்து குதர்க்கமான அர்த்தங்களை வைத்து இல்லாத விஷயங்களை கொண்டு வந்து ஆபாசத்தை பரப்புவது தௌஹீதுவாதிகளா அல்லது மதுஹபுவாதிகளா என்பதை நாம் இங்கே இடத்தில் விளங்குவதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். ஆபாசத்தை பரப்புறது பூரா இவர்கள் தான், இவருடைய ஆத்மாவை தொட்டு இவர்கள் சொல்ல வேண்டும் என்று இந்த நேரத்திலே கேட்டுக்கொள்கிறேன்.